அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்ம வாழ்கின்ற இந்த வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகளாக இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, வீண் விரைய செலவுகள் ஏற்படுது, மருத்துவ செலவுகள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிக்கு உடம்புல ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வருது. அடுத்து கணவருடைய தொழிலாகட்டும் இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துலையாகட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது. குறிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் ஒரு தொய்வான நிலையாக இருக்கிறது. அடுத்து இப்போ வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரோம் அப்படிங்கும்போது இருக்கக்கூடிய சந்தோஷமானது நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு இருக்காது. நம்ம வந்து எங்கே தான் வந்து சுற்றினாலும் கடைசியில் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இடம்னு பார்க்கும்போது நம்மளுடைய வீடு தான், சரிங்களா? அப்போ அந்த வீட்டில் இந்த மாதிரி சண்டை சச்சரவு வருது, இது மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படிங்கும்போது அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வாஸ்து குறைபாடுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன காலகட்டங்களில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பில்டப் பண்ண அந்த வீட்டில் தான் வந்துட்டு குடியேற மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா லேண்டு வாங்கி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாஸ்துலாம் பார்த்து தான் வந்து கட்டுவாங்க. இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வாஸ்து அங்கே இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைபாடு வந்து இருப்பதற்கு தான் வாய்ப்புகள் வந்து அதிகம். அதன் விளைவாக தான் நம்ம இது போல் பிரச்சனைகளை வந்துட்டு அனுபவிச்சுட்ருக்குறோம். சரி, இப்படி வாஸ்துங்கிறதுனால நம்ம வந்து அடிக்கடி வீட்டை மாற்றுறது அல்லது இடித்து கட்டுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு எல்லாருக்குமே செய்ய முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்போ இந்த வாஸ்து பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். நீங்கள் ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம். எப்பப்பெல்லாம் நம்மளுடைய சேனலில் வாஸ்து நாள் குறித்து வீடியோ வந்து போடணும் அப்போல்லாம் நான் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வாஸ்து குறைபாடு வந்து நீங்கிடும். அது அப்படியே படிப்படியாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்து நிரந்தரமாகவே நம்மளுடைய வீட்டில் அந்த தோஷம் வந்து ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய ஒரு நாள் மற்றும் நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மாதம் மாதம் வராது, ஒரு சில மாதத்தில் தொடர்ந்து வரும். ஒரு சமயம் பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கூட வந்துட்டு வரும், சரிங்களா? இந்த முறை நமக்கு இந்த தை மாதத்தில் இந்த வாஸ்து நாளானது அமைஞ்சிருக்குது. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. முதல்ல டைமிங் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதன் பிறகு பரிகாரம் என்னன்னு பார்த்தலாம். நாளைக்கு காலையில் பத்து மணி நாற்பத்தி ஓரு நிமிஷத்துல இருந்து பதினோரு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் வாஸ்து நேரம் வந்து நமக்கு இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் தான் வந்துட்டு செய்யணும். இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஆப்ஷன் இல்லை, ஏன்னா இது வீட்டிலேருந்து செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் தான்.
நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா செய்யுங்க, இல்லைன்னா அடுத்த முறை நமக்கு வாஸ்து நாள் வந்து ஒரு லீவ் நாள் வருதோ அல்லது காலையில் டைமோ வருதோ அந்த மாதிரி வரும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன் இல்லையா, அப்போ வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. சரி, டைமிங் வந்து இதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்போ நாளைக்கு காலையிலேயே நீங்கள் எழுந்து குளிச்சுக்கோங்க. தலை குளிக்கணுன்ட்டு கூட கிடையாது, உடம்பு குளிச்சிட்டிங்க அப்படின்னா கூட ஓகே தான். அடுத்தது சின்னதாக ஒரு மண் அகலோ அல்லது பீங்கான் பவுலோ அல்லது கண்ணாடி கிண்ணமோ, அதாவது மண், பீங்கான், கண்ணாடி, இந்த மூணில் ஏதாவது ஒரு டம்ளரோ அல்லது பவுலோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மூணு பொருள் ஏதாவது ஒன்று தான் எடுத்துக்கணும். இதில் கல்லுப்பு வந்து நம்ம நிரப்பிக்கணும். இந்த கல்லுப்பு வந்து சமையலறையில் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத எடுத்துக்கிறத காட்டிலும் புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க, இன்னும் ஓப்பன் பண்ணல அப்படிங்கும்போது அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பூஜை அறையில் கல்லுப்பு வச்சு வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்குது, நாங்கள் ஒரு பேக்கெட்டை எப்பவுமே அங்கே உப்பு வச்சுருப்போம் அப்படின்னீங்கன்னா அதுலேருந்துட்டு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடிச்சி அந்த பவுலில் வந்துட்டு நீங்கள் அந்த கல்லுப்பு வந்து போட்டுக்கணும். சரிங்களா? அடுத்து உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு மூலை, இப்போ நார்த் ஈஸ்ட் கார்னர் இருக்குது இல்லையா, அங்கே வந்து இருக்கக்கூடிய இடத்துலேருந்து நம்ம மண் வந்து எடுக்கணும். ஏன்னா அங்கே தான் பார்த்திங்கன்னா வாஸ்து பகவானுடைய தலைப்பகுதி வந்து இருக்குது. சரிங்களா? அங்கேருந்து தான் நம்ம மண் வந்து எடுக்கணும். இப்போ நீங்கள் அங்கே தொட்டியில் செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செடியில் இருக்கிற மண்ணு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா கேட்டுக்கு வெளியில் கொஞ்சம் மண் இருக்குது அப்படின்னா அந்த வடகிழக்கு மூலையில் இருக்கிற மண் கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ அந்த மண்ணை எடுத்து நீங்கள் அந்த கல்லுப்பு மேலே வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இதை கொண்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் விநாயகர் பெருமான் படத்து முன்னாடி வச்சிடணும். உங்களுக்கு அருகம்புல் கிடைக்கும்னா அருகம்புல் கூட நீங்கள் இது மேலே வந்துட்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுருங்க. மனதார விநாயகர் பெருமானையும் வாஸ்து பகவானையும் வந்து வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வாஸ்து குறைபாடு நீங்கணும், இதனால் எங்களுக்கோ எங்கள் குடும்பத்துக்கோ எங்களுடைய பொருளாதாரத்துக்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு மனதார வேண்டிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக. இதை வந்துட்டு சொல்லுங்கள். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மண் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும், இந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்ட்டு, இது எல்லாமே நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே தான் வந்துட்டு நீங்கள் செய்யணும். சரிங்களா? எல்லாத்தையுமே அந்த நேரத்துக்குள்ளாரையே வந்து செஞ்சுருங்க. அதன் பிறகு இதை அப்படியே வந்து விட்டுருங்க, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து மாலை ஆறு மணிக்கு மேலே, அதாவது நாளைக்கு சூரிய அஸ்தமனமான பிறகு பூஜை அறையில் வச்சுட்ருக்கக்கூடிய இந்த பவுலை நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் எல்லா ரூமுக்குமே போய் காட்டணும். கிச்சன், பெட்ரூம், ஹால்னு எல்லா பக்கமுமே போய் காட்டுங்க. நாலு மூலையிலையும் அப்படியே ஒவ்வொரு நிமிஷமாவது நீங்கள் அப்படியே வந்து காட்டுங்க. அங்கே ஏதாவது எதிர்மறையான சக்தி இருக்குது அப்படிங்கும்போது அது எல்லாத்தையுமே இந்த கல்லுப்பானது ஈர்த்து வச்சுக்கும். இப்படி எல்லா பக்கமுமே நீங்கள் போய் காட்டிட்டு வந்துடுங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் வாசலில் வந்துட்டு அப்படியே வந்துட்டு கொட்டி விட்டுறலாம். இல்லைன்னா தண்ணீர் வந்து ஒரு பக்கெட்டில் ஆல்ரெடி வந்து வாசலில் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்படி வீடு முழுக்க வந்து காட்டின பிறகு நீங்கள் அந்த தண்ணீருக்குள்ளார இந்த மண்ணையும் கல்லுப்பையும் கொட்டி அதை அப்படியே வாசலில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. அதாவது ரோட்டில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க.
ஆனால் ஒரு தடவை நம்ம வீட்டை விட்டு வெளியில் இதை எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதை நம்ம திரும்ப வீட்டுக்குள்ளாரெலாம் கொண்டு வரக்கூடாது. அதை கண்டிப்பாக வெளியே ஏதாவது ஒரு வழியில் டிஸ்போஸ் பண்ணிடணும். இப்போ தண்ணி வச்சு கரைக்க முடியலனா கூட எங்கேயாவது நீங்கள் தூரமாக போய் போட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்குள்ளார வந்துடுங்க. உங்கள் வீட்டில் எல்லா ரூமுக்கும் போயிட்டு வந்தீங்க இல்லையா, இதே மாதிரி உங்களுக்கு காம்பவுண்ட் இருக்குங்கும்போது உங்கள் வீட்டை சுற்றி கூட நீங்கள் ஒரு ரவுண்டு வரலாம். அந்த மாதிரி வந்துட்டு கூட நீங்கள் இதை வந்துட்டு அப்புறப்படுத்தலாம். சரிங்களா? சரி, பீரியட்ஸ் டைமில் இருக்கும்போது இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மெத்தடை வந்து உங்களுக்கு சரியாக சொல்லிட்டேன் இல்லையா, இதை நீங்கள் அப்படியே உங்கள் குழந்தைங்கக்கிட்டேயோ கணவர்கிட்டயோ சொல்லுங்கள். அவங்க வந்துட்டு செய்வாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு செய்யட்டும். இல்லை அவங்க வந்துட்டு ஸ்கூல் போயிடுவாங்க, ஆஃபீஸ் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நெக்ஸ்ட் டைம் நமக்கு வாஸ்து நாள் வந்து எப்போ வருதோ அந்த டைமிங் எப்போ வருதோ அப்போ நான் முன்கூட்டியே பதிவு போடுறேன். அது உங்களுக்கு ஆக்சசபிளாக இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த டைமில் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா இது வந்து சுத்தமாக இருக்கும்போது தான் செய்யணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களுக்கு இதுக்கு தனியாக ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்க முடியாது. அதனால் இதை சுத்தமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக நான் சொன்ன முறையில் தான் வந்துட்டு செய்யணும். வீட்டில் யாரோ ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வேதனைப்பட வேண்டாம், நம்ம அடுத்த முறை வந்து பார்த்துக்கலாம். வாஸ்துவுக்குன்ட்டு நிறைய பரிகாரங்கள் வந்து இருக்குது. நான் ஏன் வந்து இந்த கல்லுப்பு பரிகாரம் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்திருக்கக்கூடிய கிழமை பாருங்கள், திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு நாள். அவருடைய அம்சம் பொருந்தியது, காரகத்துவம் பொருந்தியது தான் கல்லுப்பு. சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த கல்லுப்பு வச்சு இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்கிறோம். மேலும் இதை வந்து நான் ரெண்டு மூன்று முறையாக தொடர்ந்து ரெண்டு ஆண்டுகளாக வந்துட்டு ரிப்பீட்டாக வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்குது. நிறைய பேர்த்தினுடைய வீட்டில் முன்னேற்றம் வந்து தெரியுது. இப்போது முன்னால் இருந்த மாதிரி இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு இந்த முறை வந்து சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இன்னும் நிறைய இருக்குது. நம்மளுடைய சேனல்லையே கூட நீங்கள் போயிட்டு வாஸ்துன்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா நிறைய வந்து கொடுத்துருப்பேன். இருந்தாலும் இந்த முறை இந்த கல்லுப்பு பரிகாரமானது நீங்கள் செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அவசியமாக எல்லோரும் செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.